Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் யோபு பத்து பனிரெண்டு. எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவையும் எனக்கு பாராட்டினீர். உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நன்றியறிதலான இருதயத்தோடு கர்த்தரை நாம் துதிக்க வந்திருக்கிறோம். கர்த்தர் நமக்கு செய்த அனைத்து ஆசீர்வாதங்களையும் எண்ணி பார்த்து, எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் எனக்கு தயவையும் பாராட்டினீர் என்று நன்றியறிதலான இருதயத்தோடு கர்த்தரை நோக்கி பார்ப்போம். அது மட்டுமல்ல, அவருடைய பராமரிப்பு நம் ஆவியை காப்பாற்றுகிறது. ஆம், இவ்வுலகிலே நம்முடைய உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றுக்கும் கர்த்தருடைய பாதுகாப்பு மிகவும் அவசியம். அவரை நோக்கி பார்க்கும் பொழுது, அவரை நோக்கி நாம் ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே அவர் தமது சிறகுகளாலே மூடி நம்மை பாதுகாக்கின்றார். நம் ஆவியை பராமரித்து அதை பாதுகாத்து வழி நடத்துகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த உன்னத அனுபவத்திற்குள் வருவதற்கு நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் நம்மை கைவிடாமல் பாதுகாத்து வருகின்ற தூய அன்பிற்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுப்போம். இம்மட்டும் காத்து வழிநடத்தின கர்த்தர் இனியும் நம்மை காத்து வழிநடத்துவார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்களுக்கு நீர் ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவையும் பாராட்டினதற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர். உம்முடைய பராமரிப்பு எங்கள் ஆவியை காப்பாற்றி வருகிறதற்காய் மீண்டும் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்கள் ஆவியை உமது பராமரிப்பிற்குள் நாங்கள் ஒப்படைக்கின்றோம். நீரே எங்களை காத்து வழிநடத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.